குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் 19ஆம் தேதி 2/2/2024 வெள்ளிக்கிழமையாகி இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க நிலை என்ன, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய கோச்சார நிலை, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் ஒன்று பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் மறுநாள் காலை 5:56 வரை. இன்றைய திதி சப்தமி திதி மாலை 4:02 வரை. இன்றைய கரணம் பவகரணம் மாலை 4:02 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சூலம் நாமயோகம் மதியம் 12:54 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, 10:30 முதல் 11 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார அமைப்பு: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திர பகவான், தனுர் ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும். இன்று புதன் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மகரத்தில் புதன் உடன் சூரியன் அமர்வு, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு எதிர்பாராத அலைச்சலும் செலவுகளும் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. இந்த செலவுகளும் அலைச்சலும் உங்களுக்கு பின் நாட்களில் நல்லதொரு லாபத்தை ஏற்படுத்தி தரும் ஒரு ஆதாயமான செலவாக இருக்கக்கூடும். இடமறிந்து பொருளறிந்து செலவு செய்ய வேண்டிய நாள் என்று. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, எல்லா விதமான விஷயங்களையும் போராடி ஒரு கோட்டுக்குள்ளே கொண்டு வந்து இறுதியில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய நாள் காட்டுது. மூத்த சகோதர வழி, சித்தப்பா வழி சின்ன மனஸ்தாபங்களும் கருத்து வேறுபாடுகளும் வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் இன்றைக்கு உங்களுடைய காரியங்கள் வெற்றி பாதையில் போய் முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, தொழிலில் செய்யக்கூடிய காரியங்களில் எதிர்பாராத அலைச்சல்கள், வேறு மதத்தினராரோ அல்லது இதுவரைக்கும் நல்ல பழக்க வழக்கம் இல்லாத நபராலோ ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. புதுமுகத்தால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை சொல்கிறது. ஆனால் அத்தனை அலைச்சலும் அழுத்தமும் இறுதியில் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும். காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. கடகராசி. கடகராசிக்கு வெளியூர் வெளிமாநிலம் போகணும், உள்ளூரில் இருக்கிற தெய்வத்தை வணங்கினா பத்தாது, தொலைதூரங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். தன்னுடைய குல சம்பிரதாயத்தில் சில சில மாற்றங்களை செய்தால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உண்டாகும். தான தர்ம சிந்தனை உண்டாகும். மேலதிகாரிகள் வழியிலையும் தந்தை வழியிலையும் சின்ன சின்ன அழுத்தங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த காரியம் எடுத்தாலும் அதில் நன்மை தீமை ரெண்டுமே இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்றைய நாள் நம்மளுடைய பார்வைக்கு அதில் இருக்கக்கூடிய தீமைகள் மட்டுமே தெரியும். வீணாக போட்டு மனசை குழப்பிக்குவோம். இது சரி இது தப்புங்கிறத புரிஞ்சுக்காம வீணாக மனசை போட்டு குழப்பிக்குவோம். அது அந்த குழப்பம் இன்றைய நாள் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ மன அமைதியும் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். ஆல்ரெடி உங்களுடைய கன்னிராசியினுடைய கோச்சர அமைப்புகளே வந்து கணவன் மனைவிக்குள்ள முன்பின் தொந்தரவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான சூழலை சொல்லுது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இன்றைய நாள் அதிகப்படியான அவநம்பிக்கை வாழ்க்கை துணையின் மீது ஏற்படுவதற்குண்டான சூழல்களை சொல்லுகிறது. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பீங்க. அதே போல் வந்து வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். புதுசு புதுசாக நபர்கள் வாடிக்கையாளராக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். சர்ப்பதோஷம் சர்ப்பதோஷம்னு ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்கோம். அப்படின்னா என்ன அப்படின்னா சர்ப்பதோஷத்தில் நிறைய விதங்கள் இருக்குது.
சோழி பிரசனம் போட்டு பார்த்து சொல்லும்போது அது ஒரு அமைப்பாக இருக்கலாம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கலாம். நிறைய விதத்தில் சர்ப்பதோஷம் இருக்குது. அந்த சர்ப்பத்தால் பாதிக்கப்படக்கூடிய கிரகங்கள் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் வேறுபட்டுட்டே இருக்குது. இது கிரக இணைவோடு எடுக்காமல் சர்ப்பதோஷம் அப்படின்னா லக்னத்திற்கு 1, 2, 7, 8 இருந்தால் இது திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய சர்ப்பதோஷமாக சொல்லப்படுகிறது. 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும், அல்லது 11ஆம் இடத்துல ராகுவும் 5ஆம் இடத்துல கேதுவும் இருந்தால் இது வந்து குழந்தை பிறப்பை பாதிக்கக்கூடிய ஒரு சர்ப்பதோஷமாக பார்க்கப்படுகிறது. இது ஜென்ரலான ஒரு விஷயம்தான். உண்மையாகவே பாதிக்குமா பாதிக்காதா அப்படின்னா அவங்க சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் பார்க்கணும். ஆனால் பொதுவாக இந்த அமைப்புகள் இருந்தாலே வந்து தோஷம் அப்படின்னு சொல்லி விளக்கி வைக்கிறோம். அந்த தோஷ நிவர்த்திக்கு நிறைய பரிகாரங்கள், நிறைய வழிபாடுகள் இருக்குது. அதில் ஆகச்சிறந்த 100% ரிசல்ட் தரக்கூடிய பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, தினமும் அகல் விளக்கில் 21 நல்லெண்ணெய் தீபம், 21 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கோளாறு திருப்பதிகம் படித்து முடிக்கும் வரை அந்த தீபம் எரியணும். கோளாறு திருப்பதிகம் படிக்கிறீங்க, 21 முறை 21 தீபங்களை ஏற்றுறீங்க. இதை வந்து எவ்வளோ நாள் செய்யணும் அப்படின்னா 48 நாள் தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும். கண்டிப்பாக சர்ப்பதோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களால் உணர முடியும். இன்னும் ஒவ்வொரு கிரகங்களோட சர்ப்பங்கள் இணையும் போது என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்குண்டான வழிபாடுகளா என்ன அப்படிங்கிறத வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். சர்ப்பதோஷத்துக்கு இது அற்புதமான பரிகாரமாக இருக்குது. துளாராசி. துளாராசிக்கு வேலையில் எதிர்பாராத அழுத்தங்கள், அலைச்சல்கள் இருக்கும். எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் மாதிரி இருக்கும். உங்களை விட எதிர்ப்புகள், எதிரிகள் ரொம்ப பலமாக இருக்கிற மாதிரியான ஒரு மாய பின்பம் தோன்றும். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி உங்களுடைய வேலைகளை நீங்கள் பர்ஃபெக்டாக செஞ்சுக்க போகிறீங்க. உங்களுடைய எதிர்ப்புகளையும் ரொம்ப அசால்ட்டாக சமாளிச்சுட்டு ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குன்றது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது? மனசுக்குள்ளே 1008 சிந்தனை, 1008 எண்ணம். இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க போகிறீங்க. தெளிவான ஒரு மனநிலைமைக்கு வரவே மாட்டீங்க இன்றைய நாள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கு எந்த விதமான புது யோசனைகளும் புது திட்டங்களும் தீட்ட வேண்டாம். எந்த சிந்தனையுமே வேண்டாம். ஃப்ரீயாக நேற்று எப்படி போச்சோ அதே மாதிரி இன்றைக்கும் இன்றைய நாளை எடுத்துகிட்டு போங்க. அதுதான் கரெக்டு. ஏன்னா ஒரு முடிவுக்கே வரமாட்டீங்க. இன்றைக்கி அதை இதையும் நினச்சி மன உளைச்சல் ஆகிறது தான் மிச்சம். குழந்தைகளோட உடல் நல்ல அக்கறை வேணும். மனதிற்கு பிடித்த மனம் விருப்பப்பட்ட விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இந்த நாளை கடந்து வந்துடுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சூரிய வழிபாடு செய்துவிட்டு, சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நம்பர், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். தாயாரனுடைய உடல்நிலை சற்று மந்தமாகிறதுக்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. அதே போல் உங்களுடைய திறமைகள் சரியாக இருந்தும் அதை சரியான சூழலில் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதையெல்லாம் தாண்டி வந்துடுவீங்க, அதெல்லாம் சமாளித்து வந்துடுவீங்க. அதிலெல்லாம் தொந்தரவுகளை சொல்லலை. தொழில் சார்ந்த விஷயங்களில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உண்டாகும், அதை பண்ணவும் செய்வீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப தைரியமாக, ரொம்ப ஸ்போர்ட்டிவாக, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம முயற்சி பண்ணலாம் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ரொம்ப பாசிட்டிவ் இன்டென்ட்டோட சில விஷயங்களை அணுகுவீங்க. ரொம்ப தைரியமாக அணுகுவீங்க. அந்த தைரியம் இன்று உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு பேச ஆரம்பித்தாங்கன்னா பேசிகிட்டே இருப்பாங்க, ஸ்டாப் பண்ணவே மாட்டாங்க. இவ்வளவு விஷயங்களை அள்ளி தெளிக்கக்கூடிய இன்றைய நாள் இன்னைக்கு அப்படி இருக்குது. அந்த பேச்சில் ரொம்ப பிடிவாதம் தென்படும். நான் சொல்கிறது நீ கேளு, நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்களாக இருக்குது. அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பேச்சை குறைக்க வேண்டிய நாள். பேசிகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டே இருக்கக்கூடாது. அதில் நம்மளுடைய பிடிவாதம் தென்படும். அது பிறருக்கு முகம் சுளிக்கும் வண்ணமாக இருக்கும். கவனமாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. நல்ல தனவரவு உண்டாகும். குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு தன்னை பற்றிய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போது தனக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன வரப்போகுது, 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லி தற்போதைய நடைமுறை சூழலுக்கு ஒத்து வராத சில விஷயங்களை யோசிக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ அது அவசியமே கிடையாது, ஆனால் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கரண்ட்டாக இப்போ என்ன உங்களுக்கு தேவை, இப்போ என்ன பண்ணணும், அதை மட்டும் பார்த்து அந்த விஷயங்களை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கும் போது அதீத மன அழுத்தங்கள் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. நிதானம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.